ஓம் நமச்சிவாய. நம்ம ஏற்கனவே பதிவில் திருமண பொருத்தத்தில் 10 பொருத்தத்தில் ஒரு சில பொருத்தங்களோட விவரங்களை பற்றி போட்டிருந்தோம். இப்போ அடுத்தாப்புல நிறைய பேர் வந்து கேட்கறது ராசி பொருத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 6 8 சஷ்டாஷ்டகமாக வரக்கூடிய பொருத்தங்கள் பொருந்துறது இல்லைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம அதற்கும் விளக்கம் கொடுத்துருக்குறோம். இந்த சஷ்டாஷ்டகமாக வரக்கூடிய பொருத்தம் 6 8 வந்தால் பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி நாம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாக்கா, அதாவது பகை ராசிகளாக இருக்கும்போது அது பொருத்தம் இல்லைங்கிறது தான் உள்ளது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கன்னி ராசியாக இருக்குது அப்படின்னாக்கா, கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா மேசம் 8ஆம் இடமாக வரும். அப்போ மேச ராசிக்கு கன்னி 6ஆம் இடமா வரும். இது போல 6 8 வரும்போது இந்த பொருத்தம் வந்து சரியில்லாதது தான். அதே நேரத்தில் மிதுன ராசியாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த மிதுன ராசிக்கு விருச்சிகம் பார்த்தீங்கன்னா 6ஆ வரும், 6ஆம் இடமாக வரும். விருச்சிக ராசிக்கு மிதுன ராசி 8ஆம் இடமாக வரும். ஆனால் இந்த பொருத்தம் பொருத்தம் உள்ளதுன்னு சொல்லி நாம் எடுக்கணும். இதுக்கு இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். மிதுன ராசியின் அதிபதியான புதன் பகவானின் நட்சத்திரம் கேட்டை விருச்சிகத்தில் இருக்கும். விருச்சிக பகவானின் அதிபதியான செவ்வாயின் நட்சத்திரம் மிதுனத்தில் இருக்கும். இப்போ இது ரெண்டுல இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, கேட்டை நட்சத்திரம் 3ஆம் பாதமும் அதே நேரத்தில் மிருகசீரிசம் நட்சத்திரம் 3ஆம் பாதமும் அந்த ஜாதகத்தில் இருக்குன்னா ஜாதகத்தை இணைக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இது நட்சத்திர பரிவர்த்தனைன்னே சொல்லலாம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த இடத்துல புதன் பகவானின் நட்சத்திரத்துல சந்திரன், அதே நேரத்துல மிருகசீரிசம் செவ்வாய் பகவான் நட்சத்திரத்துல இது சந்திரன் இருக்கார். அப்படிங்கும்போது இந்த இடம் 3ஆம் பாதமா இருக்கும்போது தொந்தரவு கிடையாது. அதே மிருகசீரிசம் 4ஆம் பாதமாக இருந்து கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதகமாக இருந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டாந்தர நட்சத்திரமாக இருக்கும்போது அந்த பொருத்தம் சேராது. அதே போல புனர்பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதமாக இருந்து விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதமாக இருந்தால் அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல அமைப்பு சரி வராது. காரணம், குருவின் நட்சத்திரம்னு நம்ம எடுத்துக்க கூடாது, அது ரஜ்ஜு பொருத்தத்திலையும் தட்டும். அதே நேரத்துல சந்திரன் அந்த விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் நீசம் பெறுவார். அதனால பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொருத்தங்களை வந்து அது மாதிரி இருக்கிறப்பையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 6 8 பொருத்தமாக வந்தாலும் மிதுனத்துக்கும் விருச்சிகத்துக்கும் பொருத்தம் பார்க்கும்போது அதுல இது போல கிரகங்களின் நட்சத்திர சாரங்கள் அடிப்படையில் நம்ம பொருத்தம் எடுத்தோம்னா அந்த பொருத்தம் நல்ல விதமாகவே இருக்கும், அதுல எந்த வித குறைபாடும் இருக்காது. அப்படிங்கிறத இந்த 6 8 இதுக்கு ராசி பொருத்தத்துக்கு நம்ம விவரம் சொல்றோம். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளம்.